Experience senior living inside Chennai from Elements, starting at rupees eighty-five lakhs. Call nine seven nine zero three nine nine zero three nine.
வந்து புத்தானத்துக்கும் புத்தானத்துலேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் இடம். சரி ரைட்டு, புத்தானத்துலேருந்து ஒரு கிலோமீட்டர் இடம். கருஞ்சோலப்பட்டிக்கும் மெய்யம்பட்டி பிரிவில் பக்கத்தில் பெரிய டர்ன் இது. ரோடு போட்டு ஒரு வருஷம் ஆகிப்போச்சு. இதை வரலையும் ஒரு ஐம்பது அறுபது ஆக்சிடென்ட், ஏகப்பட்ட ஆக்சிடென்ட் இந்த இடத்துல நடந்துகிட்டு இருக்கு. இதே இடத்துல ஏகப்பட்ட ஆக்சிடென்ட் நடந்துகிட்டு இருக்கு. யாருமே இதை வரலையும் எத்த நிறைய இடத்துல வந்து போலீஸ் சொல்லிட்டோம். போலீஸ் வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு பேடிக்கார்டு போடுறாங்க. பேடிக்கார்டை போட்டு ஒரு மாதம் ரெண்டு மாதம் எடுத்துடுறாங்க. எடுத்து முடிச்சுட்டு போயிடறாங்க. ஏற்கனவே சொல்யூஷன் சொல்லிட்டு இருக்கேன். எந்த எதுவும் பார்க்கறது இல்லை, யாருமே கண்டுக்கிறது இல்லை. இந்த இன்னைக்கு பாருங்க, ஒரு ஆக்சிடென்ட் பாருங்க, ஆக்சிடென்ட் ஆகி பின்னாடி கிடக்கு, வண்டி கிடக்கு. இன்னைக்கு ஒரு அஞ்சு பேத்துக்கு பக்கம் அடி. இது நாங்கள் ரெகுலராக தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு ஒரு சொல்யூஷன் வேணும் சார், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அதுக்கு தான் பொதுமக்களான எல்லாரும் போராடிட்டு இருக்கோம்.
அதான் இப்போ என்ன சொல்யூஷன் கேட்டிருக்கீங்க?
சொல்யூஷன்னாக்க ரோடை ஏதாவது அரேஞ்ச் பண்ணி இந்த ஆக்சிடென்ட் இல்லாமல் கொஞ்சம் பார்த்து மாற்றி போடணும்.
ம்
ஆமாம், ஆக்சிடென்ட் இல்லாமல் வர்றதுக்கான வழியை அவங்க தேடி கொடுக்கட்டும். விபத்து இல்லாமல் வண்டி ஏகப்பட்ட வண்டி சார், கிட்டத்தட்ட ஒரு ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு வண்டி விழுகுது. டூ வீலர்காரங்க விழுகுறாங்க வண்டி. இதுக்கு முன்னாடி ஒரு தக்காளி வண்டி அடியாயிருச்சு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா வண்டி ஒரு பெரிய கல்லே வந்து இந்த மாதிரி சென்ட்ரு மீடியாவே இல்லை. டாரஸ், பெரிய டாரஸ் வந்து விழுந்து இந்த வீட்டுக்குள்ள உள்ள வந்துருச்சு, பக்கத்தில் இருக்க வீட்டில். அந்த அளவுக்கு சம்பவம் நடந்துச்சு. இதால எந்த ரெஸ்பான்ஸ் இல்லை. ஐம்பது ஆக்சிடென்ட் சார். ரோடு போட்டு ஒன் இயர் தான் இருக்கும். ஒன் இயருக்குள்ள கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது ஆக்சிடென்ட் ஆயிருச்சு.
எல்லா ரிப்போர்ட்டும் புத்தானது போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கு.
ஆமாம், அது மாதிரி இருக்குது. இதுக்கு ஒரு சொல்யூஷன் வரட்டும். எல்லாரும் வந்து ஒரு தேடி கொடுக்கணும். ஃபஸ்ட்டு ரோடை மாற்றி போட்டு இந்த ஆக்சிடென்ட் இல்லாமல் எனக்கு பண்ணி கொடுக்கணும். அவ்வளோதான், அவ்வளோதான்.
சரி, நீ வேணே.
இங்கே லோக்கலில் கடை வச்சுருக்கேன். இன்றைக்கி காலையில் ஒரு அஞ்சு மணியை போல் ஒரு ஃபோர் not seven ஈச்சர் வந்து வண்டி ஸ்டா அப்செட் ஆயிடுச்சு. அதில் ஒரு பதிமூணு பேர் அடி ஆகிட்டாங்க. அது அடிக்கடி நாங்கள் இங்கே கம்ப்ளைண்ட் பண்ணி அது இது பண்ண மாட்டுறாங்க, எடுக்க மாட்டுறாங்க. அதுக்கு என்ன வழி அது பாருங்கள். நெடுஞ்சாலைத்துறைக்கு அதான் முக்கியமான கோரிக்கை. ஆறு ஏழு டைம் கோரிக்கை வச்சுட்டான். இதுக்கு முன்னாடி கல் வண்டி, பெரிய கல் வண்டி ஒன்று சாஞ்சிருச்சு, தக்காளி வண்டி, டூ வீலரு அடிக்கடி டூ வீலர் ஆக்சிடென்ட் ஆயிருதுண்ணே.
எதனால இங்கே விபத்து அதிகமாக நடக்குது?
சடனாக இருக்குது, சடனாக இருக்குது வளைவு, அப்செட் ஆயிருது.
ஆ, அதுக்கு எதுவும் அ- அறிகுறி சிம்பிள் எதுவும் வச்சுருக்காங்களா?
அதனால தான் எதுவுமே வைக்கலை.
ஆ,
நாங்கள் கோரிக்கை வைக்க வச்சுட்டோம். அந்த ஆர்ஐஎம்மா வருது. இப்போ ஆக்சிடென்ட் ஆனதுக்கப்புறம் தான் அது ஈவினிங் தான் வந்து பார்க்குறாங்க. ஆக்சிடென்ட் ஆன உடனே இன்ஃபார்ம் பண்ணி வர மாட்டாங்க.
தகவல் கொடுத்தாலும் வந்து பார்க்க மாட்டேங்கிறாங்க சார்.
அதுக்கு என்ன ஏதோ பாருங்கள். இந்த ரோடை சரி பண்ணணும் சார். நம்மளுக்கு அதுக்கு தான் சார், வேறு ஒன்றும் இல்லைங்க சார். நம்ம இந்த ரோட்டை சரி பண்ணால் போதும்.
அதனால் இப்போ என்ன பண்ணுறீங்க?
அதுக்காக இப்போ பஸ் மறியல் போராட்டம் பண்ணிகிட்டு இருக்கேன் சார். பொதுமக்களோட கலந்து இப்போ எல்லாம் சேர்ந்து. இன்னைக்கு காலை என் பேர் தமிழ்மணி சார், அரியா கவுண்டம்பட்டி. இங்கே கரிஞ்சோலப்பட்டியில் கடை வச்சுருக்கேன் சார்.
ஓகே.